நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி இரண்டாம் பத்து நான்காம் பதிகத்தின் ஆறாம் பாசுரத்தில் தகவுடையவனே என்னும் பின்னும் மிக விரும்பும் பிரான் என்னும் எனது அகவுயிர்க்கு அமுதே என்னும் உள்ளம் உகவுருகி நின்று உள்ளுளே என்று பாடுகிறார். கீழ்ப்பாட்டில் எம்பெருமானுடைய தயவில் குறை இருப்பதாக தாய் சொன்ன வார்த்தைகளை கேட்ட பராங்குச நாயகி அதை பொறுக்க முடியாமல், என் கொழுநனுக்கு தயவில்லை என்று சொல்லலாமோ? கடலில் நீர் வற்றி போயிற்று என்பாரும் உண்டோ? பகவத் அபச்சார பாகவத அபச்சாரங்களின் பலனாக நான் கஷ்டங்களை அனுபவிக்கிறேனே அல்லாமல் பெருமாளுடைய கருணையில் ஒரு குறை கூற முடியுமோ என்று சீதா பிராட்டி சொன்னது போலவே கூறுகிறாள். என்னுடைய நெஞ்சம் அழியும் விதத்தில் ஸ்வரூபம் நீர்ப்பண்டமாக உருகி எனது உள்ளேயே நின்று கொண்டு என்னை விழுங்கும்படியான ஸ்வபாவங்கள் உள்ளவனே என்கிறாள். பின்னர் அவன் வருவதற்கு மிக தாமதமான போதும் நீ அவனை மிகவும் விரும்புவதன் காரணம் என்ன என்று தாய் கேட்க, என் பாவங்களை ஒரு பொருட்டாகவே கொள்ளாமல் எந்த காரணமும் இன்றி தாய் போல் ஓடி வந்து மேன்மேலும் நான் விரும்பும் விதமாக உள்ள உபகாரகன் அல்லவோ அவன் என்கிறாள். அத்துடன் நிற்காமல் எனக்கு அந்தராத்மாவாய் நின்று என் உயிரை அழிக்காமல் தரிக்க வைக்கின்ற பிராணவாயு என்னும் அமிர்தமாய் இருப்பவனே என்கிறாள். வடிவமே இல்லாத மனம் ஒரு வடிவு கொண்டு நீர்ப்பண்டம் உருகினது போல் நெஞ்சுருகி நிற்கிறாள் என்று ஏதோ சொல்ல ஆரம்பித்த திருத்தாயார் அதனை சொல்லி முடிக்க முடியாமல், இவள் இப்படி உருகி நிற்கும்படியாக அவனுக்குள் உள்ளே உள்ளே இன்னும் என்னென்ன திருகுணங்கள் இருக்கின்றனவோ என்று கூறி பாசுரத்தை பூர்த்தி செய்கிறாள்.